அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்க உரையை ரமலான் துவக்கத்திலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். அதுல ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்ற அந்த வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதுல உன்னையே வணங்குகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை வணங்குதல் என்றால் என்ன என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பலவிதமான வணக்கங்கள் இருப்பதை நாம் தெரிந்தோம். அதுல ஒரு அம்சம் என்னன்னா, நேற்று பார்த்தது, தொழுகை எப்படி வணக்கமாக இருக்கிறதோ அந்த தொழுகைக்கு உள்ளே இருக்கக்கூடிய நான்கு விதமான செயல்களும், நிற்கிறது, குனிகிறது, நெற்றியை நிலத்தில் வைத்து சஜிதா செய்வது, மண்டியிட்டு அமர்வது ஆகிய நான்கு காரியங்களுமே அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும், மரியாதைக்காக செய்வதாக இருந்தால் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு சான்றாக பல Hadhees களை நம்ம எடுத்து சொன்னோம். அதுல இறுதியாக நேற்று சொன்னது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது உட்கார்ந்து தொழ வைக்கிறாங்க. பின்னாடி இருக்கிற சஹாபாக்கள் எல்லாம் நின்று தொழுகிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி பார்த்துவிட்டு தம்முடைய சைகையால் எல்லோரையும் உட்கார சொல்கிறார்கள். உட்கார்ந்த உடனே அவங்க என்ன சொல்றாங்க, தொழுகை முடிஞ்ச உடனே, நீங்கள் பாரசீகர்களும் ரோமாபுரிக்காரர்களும் இத்தாலிக்காரர்களும் எப்படி தங்களுடைய மன்னர்களுக்கு அவர்கள் உட்கார்ந்திருக்க மற்றவங்க நிற்பார்களோ அப்படி மரியாதை செய்வார்களோ அந்த மாதிரி நீங்கள் மரியாதை செய்ய முயற்சி பண்ணிவிட்டீர்கள், இனிமேல் அப்படி செய்யாதீர்கள். உங்களுடைய இமாம் நின்று தொழ வைத்தாரேயானால் நீங்கள் நின்று தொழுங்க, இமாம் உட்கார்ந்து தொழ வச்சாரேயானால் நீங்கள் உட்கார்ந்துருங்க. அவருக்காக நீங்க நின்ற மாதிரி வரக்கூடாது. நீங்க அல்லாவுக்காக நின்றால் கூட அவருக்காகத்தான் நீங்க நிக்கிறீங்க. ஒரு தலைவர்லாம் உட்கார்ந்து இருக்கணும், மற்றவங்க எல்லாம் நிக்கணும் போல இருக்குன்னு அர்த்தம் நினைச்சிடக்கூடாது. அதுக்காக வேண்டி இமாம்கள் உட்கார்ந்து தொழுவிப்பார்களே ஆனால், நோய்வாய்ப்பட்டு உடம்பு சரியில்லைன்னு அந்த இமாம் உட்கார்ந்து தொழுவித்தாரே ஆனால் நீங்க நின்றுதான் தொழ வேண்டும், உட்கார்ந்து தான் தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல அறுநூத்தி இருபத்தி நாலாவது Hadhees ல இருக்கிறது நேற்று சொன்னோம். அதன் தொடர்ச்சியாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எங்களுக்கு விருப்பமான ஒரு ஆளும் கிடையாது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உலகத்திலேயே நாங்க யாரையாவது விரும்புறோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான். அப்படித்தான் நபி தோழர்களாகிய நாங்க அத்தனை பேரும் உங்களை நேசிச்சோம். அப்படி இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், வகானு இதா ரஅவுஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் கண்டு விட்டார்கள் என்று சொன்னால், இப்ப சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வர்றாங்க, அல்ல சஹாபாக்கள்லாம் ஒரு இடத்துல போயிட்டு இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் எதுக்கு கண்டுட்டாங்க. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் கண்டு விட்டார்கள் என்று சொன்னால் லம் யகூமு, அவர்கள் எழுந்து நிற்கவே மாட்டார்கள். நபிகள் நாயகத்தை உயிருக்கு மேல நாங்க நேசிச்சா கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்போது நாங்கெல்லாம் உட்கார்ந்து இருந்தா உட்கார்ந்து தான் இருப்போம். அவங்க வர்றாங்களேங்கிறதுக்காக எந்திரிக்கவே மாட்டோம், ஒரு சஹாபி எந்திரிக்க மாட்டோம். ஏன் எந்திரிக்க மாட்டோம் என்று சொன்னால் லிமா யஅலமூன மின் கராஹியத்திஹி லிதாலிக, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வெறுத்தார்கள் என்பதுதான் காரணம். பிடிக்காது அவங்களுக்கு, நான் வரும்போது எந்திரிச்சு நிற்க கூடாது. அப்ப மரியாதைக்காக எழுந்து நிற்கிறது என்பது அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். சஜிதா அல்லாஹ்வுக்கு சொந்தம் முடிச்சிட்டோம். மரியாதைக்காக எழுந்து நிற்கிறது கூட ஒரு மனுஷனுக்காக செய்யக்கூடாது. வேற வேற நோக்கத்தை எதற்காக எழுந்து நிற்கலாம்னு பின்னாடி பார்ப்போம். மரியாதைக்காக எழுந்து நிற்கக்கூடாது என்பதை இந்த Hadhees வந்து திர்மிதியில இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது Hadhees, முஸ்னத் Ahmed ல பதினொன்னாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, பனிரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு, பதிமூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆகிய எண்களை கொண்ட ஹதீஸாக Ahmed இலும் பதிவாயிருக்கிறது. இது என்ன விளங்குகிறது கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக கூட சஹாபாக்கள் எழுந்து நிற்க மாட்டார்கள், எழுந்து நின்றது இல்லை. ஏன் எழுந்து நின்றது காரணம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுப்பார்கள், அதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு தடவை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ஜனாதிபதியா இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு நான்கு கலீஃபாக்கள் ஆட்சி பண்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி பண்ணும் பொழுது ரெண்டு நாடு உண்டாகி போச்சு. அலி ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில ஒரு நாடு, அதுக்கப்புறம் முஆவியா தலைமையில அவர் சிரியா யமனை யமன் நாட்டை தலைநகராக கொண்டு அவர் ஒரு நாட்டை உண்டாக்கிட்டார். இப்படி ரெண்டு நாடுகள் இருந்த நேரத்துல பிறகு என்ன ஆகுதுன்னா, அலி ரலியல்லாஹுடைய அந்த ஆட்சி பகுதிக்கு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க மகன் ஆட்சிக்கு வர்றாங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா, ரெண்டு நாடு இருக்க வேணாம், நான் வேணா பதவி விட்டு தந்துடுறேன், நீங்களே ஒரே ஜனாதிபதி ஆயிருங்கன்னு சொல்லி ஒரு நாடு ஆயிடுது. அதனால ஒரே ஜனாதிபதியா இருக்காரு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ற காலம் வரைக்கும் ரெண்டு ஜனாதிபதி, இவங்களுக்கு ஒரு நாடு அவங்களுக்கு ஒரு நாடு பிரிச்சுக்கிட்டாங்க. அலி ரலியல்லாஹு மகன் ஹசன் என்ன பண்றாருன்னு கேட்டா, பதவிக்காக இருக்கு நம்ம ரெண்டா பிரிஞ்சிருக்கணும், ஒரு நாள் போதுங்க, நான் அதை விட்டு தந்துடுறேன், நீங்களே ஜனாதிபதியா இருங்க அப்படின்னு சொல்லி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹுடைய பேரப்புள்ள அந்த ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மத்தியில் ஒரு பெரிய நல்லிணக்கத்துக்காக வேண்டி தன்னுடைய பெரிய பதவியவே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது அவங்க ஒரு நாள் வெளியே வர்றாங்க. வெளியே வரும் பொழுது அப்துல்லா இப்னு ஜுபைரு, இப்னு சஃப்வான் அந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா எழுந்து நிற்கிறாங்க. முஆவியா வர்றாரு, ஜனாதிபதி வர்றாருங்கிறதுக்காக வேண்டி இந்த ரெண்டு தோழர்களும் எழுந்து நிற்கிறாங்க அவரை பார்த்த உடனே. அப்ப அவங்க முஆவியா பார்த்து சொல்றாரு, இத்ரிசா உட்காருங்க, எதுக்கு எந்திரிச்சு நிக்கிறீங்க, ஜனாதிபதி எழுந்து நிக்கணுமா, உட்காருங்கிறாங்க. உட்காருங்கன்னு சொன்னா அவருடைய கருத்துன்னு போயிடுவாங்க. அவர் உட்கார சொன்னா எப்படி மார்க்கமாகும்? அது மார்க்கம் கிடையாது. உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, சமயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். முஆவியா ஒரு சஹாபி, நபி தோழர், அவர் கேட்டிருக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மன் சர்ரஹு அன் யதமஸ்ஸலஹு ரிஜாலு கியாமன், தனக்காக மற்றவர்கள் எழுந்து நிற்க எழுந்து நிற்பது யாருக்கு மகிழ்ச்சி தருகிறதோ, அடுத்தவங்க எந்திரிச்சு நிற்பது யாருக்கு ஒரு சந்தோஷம் தருகிறதோ, மன நிறைவு தருகிறதோ, அவர்கள் புரியத்த பவ்வா மக்காதகம் என்னார், அவர் நரகத்தில் தனக்கான இடத்தை ரிசர்வ் செய்து கொள்ளட்டும், முன்பதிவு செய்து கொள்ளட்டும். எனக்காக ஒரு ஆள் எந்திரிச்சு நிற்கிறது எனக்கு சந்தோஷம் தருமையானால் நான் நரகத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டேன்னு அர்த்தம். யார் ரசூலுல்லாஹ் சொன்னாலும் முஆவியா சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதன் வந்து தனக்காக அடுத்தவர்கள் எழுந்து நிற்கிறத விரும்புவது என்பதை நரகத்துக்கு ரிசர்வ் செய்யறதுன்னா என்ன அர்த்தம்? ஏன் ஒரு பயங்கரமான Islam கருதுகிறது? நரகத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டாங்கிற அளவுக்கு பாரதூரமான குற்றமா சொல்லுதுன்னா என்ன காரணம்? அது இபாதத். ஒரு மனிதனுக்கு மரியாதை செய்வதற்காக எழுந்து நிற்பது என்பது இபாதத்து. அந்த இபாதத்தை அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும், வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு செய்யணுமே தவிர மனிதர்களுக்கு வேற யாருக்காக வேண்டிய மரியாதை நிமித்தமாக நீங்கள் எழுந்தீர்களே ஆனால் அது அவங்களை வணங்கிய குற்றமாயிரும். அதை ஒருத்தன் விரும்புறான்னு சொன்னா தன்னை இறைவனா கருதுறான்னு அர்த்தம். நீங்க நிக்கணும்னு நான் விரும்புறேன்னு சொன்னா நான் என்ன அல்லாஹ்வாக்குறேன்னு அர்த்தம். அல்லாஹ்வுக்கு செய்யற மரியாதை எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அல்லாஹ்வோட போட்டி போட்ட காரணத்தினால அவன் நரகத்துக்கு இப்பவே பதிவு பண்ணிக்கிட்டான், முன்பதிவு செஞ்சுட்டான். கன்ஃபார்மா கிடைக்குமா? ரசூலுல்லாஹி கொல்லியத்த போக மக்காதம் நார், அவனுடைய தங்குமிடத்தை நரகத்துல இப்பவே பதிவு செய்து கொள்ளட்டும், உறுதியா நரகத்துக்கு போயிடுவான். இது வந்து திருமதியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது Hadhees ல இருக்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்துல வந்து அதே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வரும் பொழுது இப்னு ஆமீரும் இப்னு சுபைரும் இருக்கிறார்கள். இப்னு சுபைர் ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு, உட்கா நின்றாரு, அவர் ஆட்சேபம் பண்ணிட்டாரு. அதனால இப்ப இப்ப என்ன பண்றாருன்னா இப்னு ஆமீர் மட்டும் என்ன பண்றாரு, அவரு வந்து நிக்கிறாரு. அவரை பார்த்து சொன்னாங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, இஜ்லிஸ் உட்கார், நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதே செய்தியை தனக்காக ஒருவர் எழுந்து நிற்க மன் அஹப்ப ஐயத்த மசலஹு ரிஜாலு கியாமன், மற்றவங்க தனக்காக எழுந்து நிற்க வேண்டும் என்பது யாருக்கு விருப்பமாக இருக்கிறதோ, யார் நேசி அதை விரும்புகிறாரோ, சொல்லியத்த பாபா மக்காதகம் நார், அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்திலே பதிவு செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். அபூதாவுல நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது Hadhees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது. அதனால ஒரு மனுஷனுக்காக சஜிதா செய்வது எப்படி குற்றமோ, காலில் விழுந்து சஜிதா செய்வது எப்படி குற்றமோ, அதே மாதிரி மரியாதை நிமித்தமாக எழுந்து நிற்கிறதும் குற்றம். யாருக்காக எழுந்து நிற்க கூடாது மரியாதைக்காக வேண்டி. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களே சிலருக்கு எழுந்து நின்றதாகவும் எழுந்து நிற்க சொன்னதாகவும் சில Hadhees கள் இருக்கிறது. அதை சில பேர் தப்பா புரிந்து கொண்டு எழுந்து நிற்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த Hadhees களை நம்ம அதை தெரிஞ்சு கொண்டோமே ஆனால் நாளைக்கு நம்ம குழப்பம் ஏற்படாம இருக்கும். அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்துல சஅத் இப்னு முஆத் அவர் ஒரு அன்சாரிகளுக்கு தலைவர். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஅத் இப்னு முஆத் அவர் ஒரு அன்சாரிகளுக்கு தலைவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன புதுசுல அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய லீடரா இருந்தாருன்னா சஅத் இப்னு முஆத், அவர் சய்யிதுல் அன்சார்னு சொல்லப்படுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு நாள் இருக்கும் பொழுது சஅத் இப்னு முஆத் வர்றார். வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூமு இலா சய்யிதிக்கும், உங்கள் தலைவரை நோக்கி எழுந்து கொள்ளுங்கள். கூமுன்னு சொல்றாங்க, கூமுன்னா நில்லுங்கள்னு அர்த்தம். கூமு இலா சய்யிதிக்கும், உங்கள் தலைவரை நோக்கி நில்லுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர் வந்தார். ஃபஜலஸ இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல உட்கார்ந்தார்னு சொல்லி ஒரு சம்பவம், பெரிய சம்பவம் இது. இந்த Hadhees புகாரியில.